இயல்பான சுவாசம். பார்வை கீழ் நோக்கியவாறு அமைக்கவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். கைகளை உடலோடு சேர்க்கவும். கால்களை ஒன்றாக சேர்க்கவும். ரிலாக்ஸ். திரிகோணாசனம் நிறைவுற்றது. நின்ற நிலையிலான ஆசனங்கள் நிறைவு. அமர்ந்த நிலைக்கு வரவும். ரிலாக்ஸ். கால்களை சற்று விரித்து கைகளை உடலின் பின்புறமாக வைத்து கால்களை மெதுவாக அசைக்கவும். தண்டாசன நிலை. கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து நேராக நிமிர்ந்து அமரவும். அமர்ந்த நிலையிலான ஆசனங்களில் முதலாவதாக வஜ்ராசனம். கைகள் இரண்டையும் வலதுபுறமாக தரையில் ஊன்றி கால்களை இடதுபுறமாக மடக்கி குதிகால்களின் மீது அமரவும். உள்ளங்கை பகுதிகளை இரு முழங்கால்களின் மீது வைக்கவும். இயல்பான சுவாசம். வஜ்ராசனம் நிறைவுற்றது. அடுத்ததாக மகா முத்ராசனம். கைகளை பின்புறமாக மடக்கி கட்டவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே முன்புறமாக குனிந்து நெற்றி பகுதியானது தரையில் படுமாறு வைக்கவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். கைகளை விலக்கி முழங்கால்களின் மீது வைக்கவும். மகா முத்ராசனம் நிறைவுற்றது. அடுத்ததாக பூமி நமஸ்காராசனம். முழங்காலிட்ட நிலைக்கு திரும்பவும். இரு உள்ளங்கைகளும் தரையில் இருக்குமாறு முன்புறமாக வைக்கவும். கால்களை சற்று விரித்து வைக்கவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே முன்புறமாக குனிந்து நெற்றி பகுதியானது தரையில் தொடுமாறு வைக்கவும். இயல்பான சுவாசம்.
மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். வஜ்ராசன நிலைக்கு திரும்பவும். பூமி நமஸ்காரம் நிறைவுற்றது. அடுத்ததாக அர்த்த உஷ்ட்ராசனம். முழங்காலிட்ட நிலைக்கு வரவும். முழங்கைகளை மடக்கி கை விரல்களை இடுப்பு பகுதியில் வைக்கவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே மெதுவாக பின்புறமாக வளையவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். கைகளை விலக்கி உடலோடு சேர்க்கவும். வஜ்ராசன நிலைக்கு திரும்பவும். கைகள் இரண்டையும் இடதுபுறமாக தரையில் வைத்து கால்களை வலதுபுறமாக நீட்டி அமர்ந்த நிலைக்கு திரும்பவும். ரிலாக்ஸ். கால்களை சற்று விரித்து கைகளை உடலின் பின்புறமாக வைத்து கால்களை சற்று அசைத்து விடவும். தண்டாசன நிலைக்கு வரவும். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு அணைத்து நிமிர்ந்து அமரவும். ஜானு சிரசாசனம். வலது முழங்காலினை மடக்கி வலது பாதமானது இடது தொடையினை தொடுமாறு வைக்கவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே கைகளை பக்கவாட்டில் தலைக்கு மேல் உயர்த்தவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே முன்புறமாக குனிந்து இடது பாதத்தினை கைகளால் தொடவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே கைகளை பக்கவாட்டில் இறக்கி உடலோடு சேர்க்கவும். வலது காலினை முன்புறமாக நீட்டவும். இடது முழங்காலினை மடக்கி இடது பாதமானது வலது தொடையினை தொடுமாறு வைக்கவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே கைகளை பக்கவாட்டில் தரைக்கு மேல் உயர்த்தவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே முன்புறமாக குனிந்து வலது பாதத்தினை கை விரல்களால் தொடவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே கைகளை பக்கவாட்டில் இறக்கி உடலோடு சேர்க்கவும்.
இடது காலினை முன்புறமாக நீட்டவும். ரிலாக்ஸ். கால்களை சற்று விரித்து கைகளை உடலின் பின்புறமாக வைக்கவும். ஜானு சிரசாசனம் நிறைவுற்றது. அமர்ந்த நிலையிலான ஆசனங்கள் நிறைவுற்றன. அடுத்தது படுத்த நிலையிலான ஆசனங்கள். உடலினை பின்புறமாக சற்று வளைத்து படுத்த நிலைக்கு வரவும். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து முதுகுத்தண்டு நேராக இருக்குமாறு நிமிர்ந்து படுக்கவும். மல்லாந்து படுத்த நிலையில் செய்வதற்கான ஆசனங்களில் முதலாவதாக உத்தான பாதாசனம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே இரு முழங்கால்களும் மடங்காமல் முழங்கா முழங்கால்கள் மடங்காமல் கால்களை சற்று உயர்த்தவும். இயல்பான சுவாசம். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே கால்களை மெதுவாக இறக்கி தரையில் வைக்கவும். ரிலாக்ஸ். கால்களை சற்று விரித்து உள்ளங்கை பகுதியானது மேல் நோக்கியவாறு அமைக்கவும். உத்தான பாதாசனம் நிறைவுற்றது. அடுத்ததாக சேதுபந்தாசனம். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து நிமிர்ந்து படுக்கவும். இரு முழங்கால்களையும் மடக்கி குதிகால் பகுதியானது பிட்டத்திற்கு அருகில் இருக்குமாறு வைக்கவும். மூச்சினை மெதுவாக உள்ளிழுத்து கொண்டே உடலினை தரையிலிருந்து உயர்த்தவும். இடுப்பு பகுதியினை கைகளால் தாங்கி பிடிக்கவும். இயல்பான சுவாசம். கைகளை விலக்கி தரையில் வைக்கவும். மூச்சினை மெதுவாக வெளிவிட்டு கொண்டே உடலினை இறக்கி தரையில் வைக்கவும். இரு கால்களையும் முன்புறமாக நீட்டவும். ரிலாக்ஸ். கால்களை சற்று விரித்து உள்ளங்கை பகுதியானது மேல் நோக்கியவாறு அமைக்கவும். சேதுபந்தாசனம் நிறைவுற்றது. அடுத்ததாக பவனமுத்தாசனம். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து வைக்கவும். இரு முழங்கால்களை மடக்கவும். குதிகால் பகுதியானது பிட்டத்தில் தொடுமாறு வைக்கவும். இரு முழங்கால்களும் மார்பு பகுதியினை தொடுமாறு மெதுவாக உயர்த்தவும். கை விரல்களால் இரண்டு கால்களையும் கோர்த்து பிடிக்கவும்.
மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே தலையை மெதுவாக உயர்த்தி மூக்கு பகுதியானது இரு முழங்கால்களுக்கு இடையில் இருக்குமாறு வைக்கவும். இயல்பான சுவாசம். தலைப்பகுதியை தரையில் வைக்கவும். கைகளை விலக்கி தரையில் வைக்கவும். உள்ளங்கால் பகுதியானது தரையில் படுமாறு வைத்து கால்களை முன்புறமாக நீட்டவும். ரிலாக்ஸ். கால்களை சற்று விரித்து கைகளின் உள்ளங்கை பகுதியானது மேல் நோக்கியவாறு அமைக்கவும். பவனமுத்தாசனம் நிறைவுற்றது. மல்லாந்து படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஆசனங்கள் நிறைவுற்றன. அடுத்ததாக குப்புற படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஆசனங்கள். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து இடது கையினை தலைக்கு மேல் உயர்த்தி தரையில் வைத்து இடதுபுறமாக திரும்பி குப்புறப்படுத்த நிலைக்கு வரவும். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து உங்களது நாடி பகுதியானது தரையில் படுமாறு தலையினை நேராக நிமிர்த்தி வைக்கவும். குப்புறப்படுத்த நிலையில் செய்வதற்கான ஆசனங்களில் முதலாவதாக புஜங்காசனம். முழங்கைகளை மடக்கி உள்ளங்கை பகுதியானது தோள்பட்டைக்கு அருகில் இருக்குமாறு வைக்கவும். மூச்சினை மெதுவாக உள்ளிழுத்து கொண்டே தலை மற்றும் மார்பு பகுதிகளை ஒவ்வொன்றாக தொப்புள் வரை உயர்த்தவும். இயல்பான சுவாசம். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே தலை மார்பு பகுதிகளை மெதுவாக இறக்கி தரையில் வைக்கவும். கைகளை உடலோடு சேர்க்கவும். கால்களை சற்று விரித்து வைத்து நெற்றி பகுதியானது தரையில் படுமாறு வைத்து உடலினை தளர்வு செய்யவும்.
புஜங்காசனம் நிறைவுற்றது. அடுத்ததாக மகராசனம். கால்களை சற்று விரித்து குதிகால் பகுதியானது உள் நோக்கியவாறும் கால் விரல்கள் வெளி நோக்கியவாறும் அமைக்கவும். கைகளை தலையின் முன்புறமாக மடக்கி இடது கையின் மீது வலது கையினை அமைக்கவும். கைகளின் மீது தலையினை வைத்து தலைப்பகுதியினை வலதுபுறமாக திருப்பி கண்களை மூடி உடலினை தளர்வு செய்யவும். தலைப்பகுதியினை நேராக கொண்டு வரவும். கால்களை ஒன்றாக சேர்க்கவும். கைகளை உடலோடு சேர்க்கவும். இடது கையினை முன்புறமாக நீட்டி இடதுபுறமாக திரும்பி மல்லாந்து படுத்த நிலைக்கு வரவும். குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஆசன நிலைகள் நிறைவுற்றன. சாந்தி ஆசனம். கால்களை சற்று விரித்து வைக்கவும். கைகளை உடலிலிருந்து சற்று விலக்கி உள்ளங்கை பகுதியானது மேல் நோக்கியவாறு அமைக்கவும். தலையினை வலதுபுறமாக திருப்பி கண்களை மூடி உடலினை தளர்வு செய்யவும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் பகுதி வரை ஒவ்வொன்றாக தளர்வுபடுத்தவும். மெதுவான ஆழ்ந்த சுவாசம். கண்களை மெதுவாக திறந்து தலைப்பகுதியினை நேராக கொண்டு வரவும். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு இணைத்து இடது கையினை தலைக்கு மேல் உயர்த்தி இடதுபுறமாக திரும்பி அமர்ந்த நிலைக்கு வரவும்.
தண்டாசன நிலை. கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு அணைத்து நிமிர்ந்து அமரவும். பிராணாயாம பயிற்சி. பத்மாசன நிலை. வலது முழங்காலினை மடக்கி வலது பாதமானது இடது தொடையின் மீது இருக்குமாறு அமைக்கவும். இடது முழங்காலினை மடக்கி இடது பாதமானது வலது தொடையின் மீது இருக்குமாறு வைக்கவும். உள்ளங்கை பகுதிகள் முழங்கால்களின் மீது இருக்குமாறு அமைக்கவும். பத்மாசன நிலை. நாடி சுத்தி பிராணாயாமம். வலது கையில் பிராண முத்திரையும் இடது கையில் சின் முத்திரையும் அமைக்கவும். நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சி. வலது கை கட்டை விரலினால் வலது நாசி துளையை மூடி இடதுபுறமாக மெதுவாக மூச்சு காற்றினை உள்ளிழுக்கவும். வலது மோதிர விரல் சுண்டு விரலினால் இடது நாசி துளையை அடைத்து வலது நாசி துளை வழியாக மெதுவாக மூச்சினை வெளிவிடவும். மறுமுனையாக வலது நாசி துளை வழியாக மெதுவாக மூச்சினை இழுத்து வலது நாசியினை வலது கட்டை விரலினால் அடைக்கவும். இடது நாசி துளை வழியாக மெதுவாக மூச்சு காற்றினை வெளிவிடவும். இதே போன்று நாடி சுத்தி பிராணாயாம முயற்சியை தொடர்ச்சியாக செய்யவும். முதுகுத்தண்டு பகுதியானது நேராக இருக்குமாறு நிமிர்ந்து அமரவும். கண்களை மூடி சுவாசத்தில் கவனத்தை செலுத்தி நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சியினை மேற்கொள்ளவும்.
இரண்டு கைகளிலும் சின் முத்திரை அமைக்கவும். தியான பயிற்சி. கண்களை மூடி சுவாசத்தில் கவனம் செலுத்தவும். ஆகினை தியானம். உங்களது முழு கவனத்தையும் புருவங்களுக்கு இடையில் உள்ள மத்திய பகுதிக்கு கொண்டு வரவும். ஆகினை தியானம். நேராக நிமிர்ந்து அமரவும். மெதுவான ஆழ்ந்த சுவாசம். கண்களை மெதுவாக திறந்து கைகளை முத்திரைகளிலிருந்து நீக்கி கால்களை முன்புறமாக நீட்டவும். கால்களை அசைத்து தளர்வுபடுத்தவும். தண்டாசன நிலை. கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து நிமிர்ந்து அமரவும். நின்ற நிலைக்கு திரும்பவும். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து நிமிர்ந்து நிற்கவும். குரு வணக்கம். கைகளை பக்கவாட்டில் தலைக்கு மேல் உயர்த்தவும். கைகளை முன்புறமாக நீட்டி வணக்க முத்திரையில் வைக்கவும். முன்புறமாக குனிந்து குரு வணக்கம் செய்யவும். நேராக வரவும். கைகளை உடலோடு சேர்க்கவும். ரிலாக்ஸ்.
யோகாசன பயிற்சிகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.